வணக்கம். இலங்கையின் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு இந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு வேளையில் உங்களை சந்திக்கிறேன். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இப்பொழுது பதவியேற்றதுக்கு பிறகு அவர் தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். அவர் கொடுத்த வாக்குறுதிகள், எடுக்க போன்ற நடவடிக்கைகள், அவரது அரசாங்கம் சார்பாக இப்போது எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற நடவடிக்கைகள் போன்றவை பற்றி தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அவதானிப்பின் மூலமாக இருக்கின்ற முக்கியமான விடயங்கள் ஆகியவற்றை இங்கே பார்க்கின்ற வேளையில் குறிப்பாக பல பேரும் அவர் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள், இலங்கை அரசாங்கத்தின் அண்மைக்கால நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்க போகின்றன போன்ற விடயங்களை பற்றி அவர்கள் அவதானித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய நாளிலும் கூட Anura Kumara Dissanayake ஜனாதிபதி அவர்களுக்கு தாங்கள் ஆதரவு தெரிவிப்பதாக உலக வங்கி உலக வங்கியின் இந்த கடிதம் நிச்சயமாக இலங்கை அணியின் இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது எடுத்து வருகின்ற Anura Kumara Dissanayake தலைமையிலான ஜனாதிபதி அணியின் நடவடிக்கைகள் அண்மை காலமாக எடுத்து வரப்படுகின்ற மக்கள் சார்பான நடவடிக்கைகளுக்கு ஒரு உந்து சக்தியாக நிச்சயமாக அமையும். இடதுசாரி ஒருவர் அரசாங்கத்துக்கு வந்திருக்கிறார், ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். இலங்கையின் வரலாற்றில் இது முதல் தடவையாக இங்கே இருக்கும் போது இப்படியான நடவடிக்கைகள் மூலமாக சர்வதேசத்தின் ஆதரவு இருக்குமா என்ற பல்வேறு கேள்விகள் இருக்க Anura Kumara Dissanayake இன்றைய நாளிலும் சில முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார். இரண்டு மானிய அறிவித்தல்கள் வெளியாகி இருக்கின்றன. உர மானியம், அதுபோல மீனவர்களுக்கான மானியம். பிரதமர் மறுபக்கம் ஒரு அறிவித்தலை கொடுத்திருக்கின்றார், பாடசாலை நிகழ்வுகளுக்கு இனிமேலும் அரசியல்வாதிகளை அழைக்க வேண்டாம் என்று. இதெல்லாம் முன்னேற்றகரமான நடவடிக்கைகள். இந்த முன்னேற்றகரமான நடவடிக்கைகள் தனியே ஆரம்பம் மட்டுமல்லாமல் அறிமுகம் மட்டுமல்லாமல் தொடர வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்க, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அவர் சார்ந்த அரசாங்கத்துக்கும் இருக்கிற பெரும் சவால் இந்த மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் மாற்றி அமைக்க வேண்டியது. தங்களுக்கு நாடாளுமன்ற பெரும்பான்மை வேண்டும், இந்த பீப்புள்ஸ் மேண்டேட் என்று சொல்லப்படுகிற மக்கள் ஆணை அவர்கள் எதிர்பார்த்திருக்கின்ற வேளையில் மக்களது பெருமளவான ஆதரவு அவர்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் வரப்போன்ற இந்த ஐம்பது நாட்கள் பிரதானமானவை. இன்று இந்த செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, இந்த நாளிலிருந்து நவம்பர் மாதத்தின் பதினான்காம் தேதி வரை இருக்கின்ற இந்த முக்கியமான நாட்களில் அவர்கள் செய்து காட்ட வேண்டிய விடயங்கள் தான், இல்லை அவர்கள் அவர்கள் செய்து காட்ட போகின்ற விடயங்கள் தான் மக்கள் பெருமளவில் வாக்களை வழங்குவார்களா இல்லையா என்பது குறித்து அமையும். இப்போது ஒரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். இப்பொழுதெல்லாம் நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்க்கிறோம், தெற்கிலே ஏற்பட்ட இந்த பெரும் அதிர்வலை காரணமாக, மக்களது பெரிய அளவிலான மனமாற்றம் காரணமாக வடக்கு கிழக்கிலும் மலையகத்திலும் கூட தமிழ் முஸ்லிம் கட்சிகள், மலையக கட்சிகள், அதுபோல தமிழ் தேசிய கட்சிகள், இந்த பல்வேறு கட்சிகளும் தங்களை தாங்களே மறுபரிசீலனை, மறு பரிசோதனை, சுய பரிசோதனை செய்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். மக்களும் இப்பொழுது விழிப்பாக பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை இனி அனுப்ப போவதில்லை, நாங்கள் புதியவர்கள், இளையவர்களை கொண்டு வரப்போகிறோம் என்று அவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். இது ஆரோக்கியமான நகர்வா இல்லாவிட்டால் அவசரப்படுகிறோமா என்று பல்வேறு கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கின்றன. இது போல இன்னும் ஒரு அரசியல் ஆய்வாளர்கள் சில கணக்குகளை போட ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுக்கு கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கிடைத்த வாக்குகளை வைத்துக் கொண்டு இதன் அடிப்படையில் ஆசனங்கள் எவ்வாறு கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் கணக்கு போட ஆரம்பித்திருக்கிறார். நான் இதை பற்றி தான் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற போதும் அந்த முடிவுகளை பற்றி அலசி ஆராய்ந்த போதும் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்லுகிறது. இது நான் மட்டும் சொன்னது கிடையாது. என்னை விட அரசியல் அனுபவம் வாய்ந்த பல பேரும் ஆராய்ந்து அடிக்கடி ஞாபகப்படுத்துகின்ற விடயம். இரண்டு தேர்தல்களுக்கு இடையில் பாரிய வித்தியாசம் இருக்கிறது. நாங்கள் மூன்றாவதாக உள்ளூராட்சி சபை தேர்தலை எடுப்போம், மாகாண சபை தேர்தலும் உள்ளூராட்சி சபை தேர்தலும் அந்த தேர்தல்களை எடுத்துக்கொண்டால் இந்த மூன்று தேர்தல்களுக்கு இடையில் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டால் நாங்கள் வாக்களிக்கும் தன்மை எங்களுக்கு புரியும். மக்களது அந்த வாக்களிக்கும் பேட்டர்ன் என்று சொல்லப்படுகிற வாக்களிக்கும் விதம் எங்களுக்கு தெளிவாகும். ஜனாதிபதி தேர்தல் நாட்டை ஆள்வதற்கு பொருத்தமானது. அவர் கட்சி சாராதவராக இருந்தாலும் சரி அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவெடுப்போம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் எங்கள் பிரதிநிதிகள் எங்களுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப போகின்றவர்கள். அவர்களை நாங்கள் தெரிவு செய்து அனுப்பிய பிறகு எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் எந்த ஒரு தொடர்பும் இருக்காது. அவர்கள் சில வருடங்களில் ஐந்து வருடங்களுக்கு ஊருக்கு திரும்ப மாட்டார்கள், எங்களது தங்களது தொகுதிக்கே திரும்ப மாட்டார்கள். முன்பு திரைப்படங்களில் நாங்கள் நகைச்சுவையாக பார்த்தது, இந்திய சஞ்சிகளில் நாங்கள் நகைச்சுவையாக பார்த்தது. அதற்கு பிறகு இப்பொழுது கண்முன்னே நாங்கள் காண்கின்ற சாட்சியங்களாகவும் சில பேர் இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சின்னத்துக்கு உதாரணமாக ஏதோ ஒரு சின்னம், அந்த சின்னத்துக்காக அந்த கட்சிக்காக அந்த கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டார் என்ற அடிப்படையில் ஒருவருக்கு வாக்களிக்கும் போது அவர் கட்சி மாறுகிறார் இன்னொரு கட்சிக்கு, எங்களது அனுமதி இல்லாமல், மக்களது அனுமதி இல்லாமல் அவர் சில விடயங்களுக்கு கைதூக்குகிறார். வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக இல்லாவிட்டால் எதிராக கைதூக்குகிறார். எங்களுக்கு எதிரான சட்டங்களுக்கு ஆதரவு அளிக்கிறார். நாங்கள் அதை பற்றி எதுவும் கேட்க முடியாது. எனவே இந்த விடயங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். எங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும். கடந்த முறை இவர் தவறிவிட்டார், அதுக்கு பதிலாக இன்னொருவரை மாற்றுவோம் என்ற உரிமை மக்களுக்கு இருக்கு. கட்சிக்காகவும் வாக்களிப்பார்கள், நாடாளுமன்ற உறுப்பினரின் பேருக்காகவும் வாக்களிப்பார்கள். எனவே இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தல் வித்தியாசமானது. எனவே இப்போது ஜனாதிபதியாக தெரிவாவதற்காக Anura Kumara Dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை வாக்கெடுத்தவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் கட்டாயமாக அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இம்முறை சங்குக்காகவும் இல்லாவிட்டால் தமிழரசு கட்சி கேட்டார்கள் என்று தொலைபேசிக்காகவும் வாக்கெடுத்தவர்கள் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படித்தான் வாக்களிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. சில இடங்களில் யாராவது ஒரு சுயேட்சையாக எழுச்சி கொண்டு ஒருவர் வரும்போது, இல்லாவிட்டால் தங்களது பிராந்தியத்திலிருந்து தெரிவு செய்யப்பட வேண்டியவர் என்று கருதுகின்ற ஒருவரை பார்க்கும் போது மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடும். அதுதான் நாடாளுமன்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தலிருந்து வித்தியாசப்படுகின்றன. எனவே இந்த கணக்குகள் எல்லாம் தள்ளி வையுங்கள். மக்களது நாடி பிடித்து பாருங்கள், மக்களது தேவைகளை பாருங்கள். அதுதான் மிக பிரதானமானது. இங்கே ஒரு கேள்வியும் பிரசன்ன பாலாவிடம் கேட்படுகின்ற கேள்விதான் என்னுடைய அன்றைய நாளின் தலைப்பிலே இருக்கின்ற அடுத்த முக்கியமான விடயம். நாடாளுமன்றம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கலைக்கப்பட்டிருப்பதால் எண்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியம் பெறும் வாய்ப்பை இழக்கின்றார்கள். இதை பற்றி சில செய்திகளை பார்ப்போம், விரிவாக பார்ப்போம். அதே போல இன்னொரு பக்கம் பயமுறுத்துகின்ற விடயம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது எத்தனை பேரின் அரசியல் வாழ்க்கையை இல்லாமல் செய்ய போகிறதோ தெரியவில்லை. அறுபது வயதுக்கு மேற்பட்ட இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் இனி அரசியலில் ஈடுபட போவதில்லை, இளையவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். சில வேளைகளில் மக்கள் தங்களை தெரிவு செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி யோசித்தார்களோ தெரியவில்லை. ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அமர்நாதன், இன்னொருவர் முன்னாள் நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன்.
இன்னும் யார் இவ்வாறு முன்வந்து அறிவிப்பார்கள்? தங்களது இயலாமை கருதி அவர்கள் இந்த முடிவை எடுப்பது உண்மையில் நல்லது. இறுதி வரை நாடாளுமன்ற ஆசனத்தில் இருந்துதான் இறப்போம் என்று சொல்லி முடிவெடுத்து செயல் இல்லாமல் இருப்பதை விட அவர்கள் செயல் ஊக்கம் கொண்ட இளையவர்களுக்கு சரியான வாய்ப்புகளை வழங்குவது, கற்றறிந்த இளைஞர்களை தெரிவு செய்வது மிக முக்கியமானது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பார் பெர்மிட்ஸ் என்று சொல்லப்பட்டிருந்த மதுபான வரி அனுமதி பத்திரத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து பெற்றுக் கொண்டார்கள் என்று கருதப்படுகின்ற பலரது பெயர் விவரங்கள் வெகு விரைவில் வெளியிடப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகின்றது இந்த அரசாங்கத்தினால். ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது என்பது உண்மை. அதை பற்றியும் விரிவாக இந்த செய்திகளில் கொண்டு வருகிறேன். இதேவேளை பதவி விலகல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதோடு சேர்த்து இன்றைய நாளின் விரிவான செய்திகளுக்கு செல்ல வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இந்த நாளில் லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தன்னுடைய பதவி விலகலை அறிவித்திருக்கின்றார். அதுபோல பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தன்னுடைய பதவி விலகலை அறிவித்திருக்கின்றார். இந்த இரண்டு பதவி விலகல்களோடு சேர்த்து இப்பொழுது புதிய பதவிகள் பல பேருக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே முக்கியமானது, ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உடனடியாக பதவிகளை பல பேருக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த பதவிகளை பொறுத்தவரையில் சரியான முறையில் திட்டமிட்டு வழங்கப்படுவதாக இங்கே தெரிகிறது. அமைச்சின் செயலாளர்களாக பதவி வழங்கப்பட்ட பதினேழு பேரில் பன்னிரண்டு பேர் முன்னைய அரசாங்கங்களில் பதவி வகித்தவர்கள் என்று சொல்லப்பட்டாலும் நிர்வாக அடிப்படையில் அப்படியானவர்கள் அனுபவம் வாய்ந்தவர்களாக அங்கே இருக்கும் போது அவர்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது ஒரு அரசாங்கத்தின் தேவை. இப்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் பற்றிய விசாரணைகள் இங்கே இடம்பெறும் போது நான் என்னுடைய கருத்தை சமூக வலைத்தளம் ஒன்றில் பதிவு செய்திருந்தேன். குறிப்பாக ஒரு நண்பருடைய கருத்தின் கீழே அரசியல் பழிவாங்கல்கள் இல்லாமல் நியாயமான முறையில், அதுபோல யாரும் பெரியவர்கள் இவர்களிடமிருந்து அரசியல் ஆதாயம் கிடைக்கும் என்று அவர்களை விசாரிக்காமல் விடுவதை விட அனைவரையும் சரியான முறையில் விசாரித்து இந்த ஈஸ்டர் உயிர்த்த ஞாயிறு கூட்ட தாக்குதல்களுக்கான சூத்திரதாரிகள் சரியான முறையில் வெளிப்படுத்தப்பட்டால் அது நிச்சயமாக பாராட்டுக்குரிய ஒரு விடயம். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளில் அதுவும் பிரதானமான ஒன்று. மக்களது குறைகளை தீர்ப்பேன் என்று சொல்லி அவர் அறிவித்திருந்தார். மக்களுக்கு தேவையான விடயங்கள் சரியான முறையில் தீர்க்கப்படுவது அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். வாழ்க்கை சுமை போன்ற விடயம், பொருளாதார விடயங்கள் கவனிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். கல்வி, சுகாதார இடையே இருக்கின்ற தடங்கல்கள் போன்ற விடயங்கள் தீர்க்கப்படும் என்று அவர் அறிவித்திருக்கின்றார். அந்த விடயங்கள் எல்லாம் மிக பிரதானமானவை. அவற்றை சரியான முறையில் கொண்டு வர வேண்டியது இங்கே அவசியமானது. எனவே இந்த விடயங்களோடு சேர்த்து இனி கொண்டு வரக்கூடிய அடுத்த கட்ட விடயங்களை பற்றி ஆராய வேண்டியது முக்கியமானது. உலக வங்கியின் இப்போதைய ஆதரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைத்திருப்பதானது மிக முக்கியமாக நல்ல ஒரு விடயமாக இது அமைந்திருக்கிறது. அரசாங்கம் எடுக்கப் போகின்ற இனி முன்னெடுக்க போகின்ற பொருளாதார அடிப்படையிலான சீர்திருத்தங்கள், சர்வதேச நாணய நிதியத்துடன் இருக்கின்ற ஒப்பந்தங்களை சரியான முறையில் சீர்தூக்கி பார்த்து தேவையான விடயங்களை ஆராய்வது போன்ற விடயங்களுக்கு எடுக்க போகின்ற நடவடிக்கைகளுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இந்த அங்கீகாரம் இருக்கு. எனவே இது நிச்சயமாக ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துக்கும் ஒரு பெரிய திடத்தை கொடுக்கும். இனி வரும் கால பொருளாதார கொள்கைகளை சரியான முறையில் கொண்டு செல்வது அது மிக பிரதானமான ஒன்றாக இருக்கும். இந்த இடத்திலேதான் இப்போது உலக வங்கி மட்டுமல்ல, ஜனாதிபதியாக இவர்தான் இருக்க போறார். இப்போது விமர்சித்தோ இல்லாவிட்டால் எதிர்த்தோ ஆக போகின்ற விடயங்கள் எதுவும் கிடையாது. எனவே அதை சரியான முறையில் கொண்டு செல்வது இப்பொழுது முக்கியமாக அமைகிறது.
அதை கொண்டு செல்வதற்கான ஒத்துழைப்பை வழங்குவதன் மூலமாக முதலில் இந்த ஜனாதிபதி செயலுடையவரா என்பதை பார்த்து நாடாளுமன்ற அதிகாரங்களை பெற்றுக் கொள்வதன் மூலமாக அவரை பிறகு எதிர்க்கலாம் ஏனைய கட்சிகள். இந்த நாளில் முதல் தடவையாக எதிர்ப்பொன்று வெளியாகி இருந்தது. இந்த உலக வங்கியின் ஜனாதிபதி அனுரகுமாருக்கு ஆதரவு தெரிவிக்கிற அந்த விடயத்தை பார்த்துவிட்டு அந்த எதிர்ப்பை பற்றி பார்த்து விடலாம். உலக வங்கி தெரிவித்திருக்கின்ற விடயம், குறிப்பாக உலக வங்கியின் தெற்காசிய வலயத்தின் தலைவரான மார்டின் ரைசர் இலங்கைக்கு அண்மையில் வந்து போனவர். அதுபோல சர்வதேச நிதி கூட்டுத்தாபனத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் வலய உபதலைவர் ரிகார்டோ புலிட் ஆகியோர் ஜனாதிபதிக்கு விசேட செய்தி கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். இதிலே தான் இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்துக்கு தங்களுடைய ஆதரவு தொடர்ச்சியாக இருக்கும், இந்த பொருளாதாரத்தை மீள கட்டி எழுப்புவதற்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்புகள் அவசியம், தாங்கள் அதை வழங்க காத்திருக்கிறோம். அதுபோல மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருப்போரின் தேவைகள் பூர்த்தி செய்வதைப் போலவே புதிய நிர்வாகத்துக்கு புதிய ஜனாதிபதி சேர்த்து ஜனாதிபதி இன்று எடுத்திருக்கின்ற இரவு எடுத்திருக்கின்ற அறிவித்தல் இப்போது அரசாங்கத்தினால் சொல்லப்படுகின்ற விடயமானது மிக முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். இது உலகத்துக்கு ஒரு செய்தி சொல்கின்ற விடயம். இந்த வி எஃப் எஸ் குளோபல் என்ற நிறுவனத்துக்கு இலங்கையின் விசாக்களை பெற்றுக்கொள்ள, வெளிநாட்டிலிருந்து வருவோருக்கான விசா அனுமதிகளை பெற்றுக்கொள்ள வழங்கப்பட்ட அந்த வாய்ப்பானது மக்கள் பல பேருக்கு நிறைய பிரச்சனைகளை அசௌகரியங்களை கொடுக்கிறது. இதை நீக்குமாறும் பழைய முறைக்கு கொண்டு வருமாறும் தெளிவாக்கம் ஒன்றை வழங்குமாறும் தொடர்ச்சியாக பல பேர் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இப்போது அந்த செய்திகளை பற்றி ஒரு விடயத்தை கொண்டு வரும்போது புதிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான விஜித ஹேரத் ஒரு முக்கியமான அறிவித்தலை கொண்டு வந்தார். இன்று இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு முதல், அதாவது இன்னும் இருக்கின்ற ஒரு மணித்தியாலத்தில் இலங்கையின் இலங்கைக்கு வருவோர், வெளிநாட்டிலிருந்து வருவோர் விசா அனுமதிகளை பெற்றுக்கொள்ள பழைய நடைமுறையை பின்பற்றலாம். ஆன்லைன் விசா நடைமுறை இணையம் மூலமாக நீங்கள் immigration dot gov dot L K என்ற இணையதளத்துக்கு சென்று அங்கே இருந்தே உங்களுடைய விசாக்களை மீண்டும் பதிந்து கொள்ளலாம். இந்த நாளில் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது சரியாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இது இயங்க ஆரம்பிக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது நல்லதொரு முக்கியமான விடயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இன்றைய நாளில் இரண்டு முக்கியமான அறிவித்தல்களை கொடுத்திருக்கின்றார். ஒன்று உரமானியம், இது விவசாயிகளுக்கு செய்யப்பட போகின்ற நல்லதொரு விடயம். எனவே இந்த உரமானியம் மூலமாக மக்களுக்கு கிடைக்க போகின்ற நல்லதொரு விடயமாக இது அமைய போகிறது. அதுபோல மீனவர்களுக்கு வழங்கப்பட போகின்ற மானியம், இந்த உரமானியத்தில் வழங்கப்பட போகின்ற நடவடிக்கையாக பத்தாயிரம் ரூபாய் அதிகரித்து இருபத்தையாயிரம் ரூபாய் வரை இந்த உரமானியம் வழங்கப்படும் என்று இந்த நாளில் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இது திரைசேரிக்கு விடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான தகவலாக ஜனாதிபதி கொடுத்திருக்கின்ற தகவலாக அமைந்திருக்கிறது. உரமானியமானது நிச்சயமாக விவசாயிகள் மத்தியில் இலங்கையின் விவசாயம் தான் இலங்கையின் பொருளாதாரத்தின் அடிப்படை நாதமாக இருப்பதாக தொடர்ச்சியாக Anura Kumara Dissanayake தன்னுடைய பல்வேறு இடங்களிலும் இங்கே தெரிவித்திருந்தார். எனவே இந்த பிரசாரத்தினோடு சேர்த்து இப்போது நடக்கப் போகின்ற உண்மையான விடயமாக இந்த விடயம் அமைந்திருக்கிறது. எனவே இந்த உரமானியம் மூலமாக விவசாயிகளுக்கு கிடைக்க போகின்ற பல்வேறு நன்மைகள், அதுபோல் அவர்களுக்கு கிடைக்க போகின்ற மானியத்தின் உதவிகள் மூலமாக விவசாயம் பெருகக்கூடிய வாய்ப்பும் அண்மை காலமாக விவசாயத்துக்கு எதிராக இருந்த தடைகளும் நீக்கப்படக்கூடியது என்பது மட்டும் உறுதியான ஒரு விடயம். இதேவேளையில் இன்னொரு பக்கம் மீனவர்களுக்கான மானியமும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது நல்லதொரு வரவேற்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இந்த மீனவர்களுக்கு வழங்கப்பட போகின்ற மானியம் எரிபொருள் மானியமாக இருக்கும். வருகின்ற முதலாம் தேதி முதல் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். எனவே ஒரு நாள் மீன்பிடி படகுகள், பல நாள் மீன்பிடி படகுகள் உரிமையாளர்களுக்கு மாதாந்தம் இந்த மானியம் வழங்கப்படும். மீனவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக மானியம் செலுத்தப்படும் என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்திருக்கிற அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. இந்த இடத்தில்தான் இலங்கையின் புதிய அரசாங்கத்துக்கு எதிராக எழுந்திருக்கிற முதலாவது விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது தயாசிறி ஜெயசேகரவினால். அவர் குறிப்பிடுகிறார், இனி தேர்தல் வருகின்ற காலம், இனி கடுமையான விமர்சனங்கள் வரும். இந்த காலிமூத்தடல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர்கள், அரசாங்க அதிகாரிகள் ஆகியோரது வாகனங்களை காட்சி கூடமாக நிறுத்தி வைத்து வாக்குகளை சேகரிக்க பார்க்கிறார்கள் இவர்கள் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இன்னும் ஒரு சில விமர்சனங்கள் வெளிவந்திருந்தன. குறிப்பாக வசந்த சமரசிங்கவை இதற்கு பொறுப்பாக போடுவதன் மூலமாக, அவரது அதிரடி நடவடிக்கைகள் மூலமாக இது அரசாங்கம் விடுக்கின்ற வலிமையான அரசியல் ஸ்டண்ட், மற்ற அரசாங்கம் கொடுத்து இருக்கின்ற நடவடிக்கைகளாக இது இருக்கும். இந்த நாளில் அந்த வாகனங்கள் இப்பொழுது காணவில்லை, அங்கிருந்து அவை அப்புறப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த வாகனங்களை காட்சிப்படுத்துவதில் முன்னாள் அமைச்சர்கள், அரசாங்க அதிகாரிகள், பிரதி அமைச்சர்கள் ஆகியோர் இருக்கவில்லை என்றும், இது அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட விடயங்களை அரசாங்கமே தான் வேண்டும் என்று கொண்டு வந்து காட்சிப்படுத்தியது. இதற்கும் யுத்த காலத்திலேயே தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை கொண்டு வந்து அரசாங்கம் காட்சிப்படுத்தியது, ராணுவம் காட்சிப்படுத்தியதற்கும் வித்தியாசம் இல்லை என்ற விமர்சனங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்த விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். ஆனால் இப்போது ஜனாதிபதியின் ஒரு உத்தரவு மிக முக்கியமான ஒன்று. நாங்கள் இரண்டு பக்கமும் பார்க்கத்தானே வேண்டும். ஜனாதிபதி அந்த சொகுசு வாகனங்கள், அரை சொகுசு வாகனங்கள் ஆகியவற்றை அத்தியாவசிய தேவைகளுக்கு வழங்குமாறு கொடுத்திருக்கிறார். இது நல்லதொரு விடயம். குறிப்பாக அத்தியாவசிய சேவைகள் பலவற்றுக்கு வாகனங்கள் இல்லாமல் இருந்தது. அதுபோல ஜனாதிபதியின் கவனத்துக்கு இன்னொரு விடயத்தையும் கொண்டு வர வேண்டும். பிராந்திய அடிப்படையில் பல்வேறு அலுவலகங்களுக்கும் திணைக்களங்களுக்கும் பழைய வாகனங்கள், பாவனைக்கு உதவாத வாகனங்கள் பல பயன்படுத்தப்படுகின்றன. வறிய பிரதேசங்களில், கொழும்பை தாண்டிய வெளி பிரதேசங்கள் இருக்கின்ற சில பாடசாலைகள், கல்வி திணைக்களங்களுக்கு போதுமான வாகனங்கள் இல்லை. அதுபோல என் சில வைத்தியசாலைகளுக்கு அவசரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ், நோயாளர் காவு வண்டியை தவிர வேறு வாகனங்கள் இருப்பதில்லை. அவர்களுக்கும் இப்படியான வாகனங்களை வழங்குவது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதை ஜனாதிபதி தன்னுடைய கவனத்திலே எடுத்துக்கொள்வார், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் இங்கே கருதுகிறேன். பிரதமர் ஹரிணி அமரசூரிய விடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான அறிவித்தல் மிக பிரதானமான ஒன்று. இனி எல்லா பாடசாலைகளும் இதை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். அரசியல்வாதிகளை பாடசாலை விழாக்களுக்கு அமைப்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். முற்றாக நிறுத்தப்பட வேண்டும். இது மிகச் சிறப்பான ஒரு விடயம். அந்த அரசியல்வாதி ஒரு கல்வி அமைச்சராக, கல்வித்துறை சார்ந்தவராக இருந்தாலே ஒழிய அவர்களை அழைப்பது இங்கே தவிர்க்கப்பட வேண்டியது என்பது முக்கியமானது. இதே போல உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பட்ட ஒருவர் ஷானி அமரசூரிய, குறிப்பாக ஷானி அமரசிங்க இந்த உயிர்த்த ஞாயிறு விசாரணைகளின் மிக பிரதானமான ஒருவர். அவரை பந்தாடி இருந்தார்கள் கடந்த முறை ஷானி அபேசேகர். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாகவும் அதன் பிறகு இடம்பெற்ற விசாரணைகள் தொடர்பாகவும் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளரான ஷானி அபேசேகர இன்னும் பல தகவல்களை இப்பொழுது கொண்டு வருகிறார். நேற்று நாளிலும் இந்த தகவல்களை சேகரித்து வைத்திருந்தேன். இன்றைய நாள் இந்த நேரலையில் இதை கொண்டு வர வேண்டும் என்று அவர் ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரியவின் நூல் வெளியீடு இந்த நாளில் இடம்பெற்றது. அதுக்கு பிறகு உரையாற்றும் போது இந்த விடயங்களை சொல்லியிருந்தார். இந்த விசாரணைகளை தான் நடத்தி வந்த வேளையில் அந்த விசாரணைகளை நடத்தி கொண்டிருந்த அந்த தருணங்களில் இராணுவ புலனாய்வாளர்கள் அதுபோல குற்றப்புலனாய்வு பிரிவினரை தவறான முறையில் வழி நடத்தினார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். தகுந்த ஆதரவை ஒத்துழைப்பை வழங்கவில்லை, அதுபோல தவறான சில விடயங்களை தங்களுக்கு தந்தார்கள்.
எனவே புலனாய்வு அமைப்புகளுக்கும் தாக்குதலை மேற்கொண்டவர்களுக்கும் இடையில் நிதி தொடர்புகள் காணப்பட்டிருக்கலாம் என்ற பாரதூரமான கரசனையை அவர் மீண்டும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதை பற்றி அவர் முன்னும் முன்பும் சொல்லியிருந்தார். முன்னைய ஆட்சி காலத்தில் தங்களை சுயாதீனமாக விசாரிக்க விடவில்லை என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இருநூற்று ஐம்பது பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது ஒரு தனித்த சம்பவம் கிடையாது, நன்கு திட்டமிடப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட ஒன்று என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இந்த விசாரணைகளின் போது இராணுவ புலனாய்வு பிரிவினர் பல்வேறு தடவைகள் குற்ற புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த விசாரணையாளர்களை தவறான திசையில் நடத்தியதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இது தெய்வனையில் உயிரிழந்த தற்கொலை குண்டுதாரி தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவினர் தவறான விடயங்களை தந்தார்கள், அது வேண்டுமென்று செய்யப்பட்டதாக தான் இப்போது உணர்வதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே அந்த தற்கொலை குண்டுதாரிக்கும் இராணுவ புலனாய்வாளர்களோடு தொடர்பு இருக்கலாம், இது மறைக்கப்பட்டது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இப்போது Anura Kumara Dissanayake ஜனாதிபதியாக வர முதல் நாடாளுமன்றத்திலே அடிக்கடி சொல்வார், தன்னுடன் நானூறு ஃபைல் கட்டுகள் இருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு சம்பந்தப்பட்ட விடயங்களை பற்றியும் அவர் இறுதியாக இடம்பெற்ற மேடைகள் ஒன்று இரண்டு மேடைகளிலும் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலும் கூட குறிப்பிட்டிருந்தார். அந்த விடயங்களை அவர் ஜனாதிபதியாக வந்த பிறகும் வெளிக்கொண்டு வர வேண்டும், பொருத்தமானவர்களிடம் நியாயமானவர்களிடம் இந்த விசாரணைகள் கையளிக்கப்பட வேண்டும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. ஷானி அபேசகர் இன்னொரு விடயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பாக இரண்டாவதாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வவுணதீவு படுகொலைகள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற விடையில் விடுதலை புலிகளை அதை மேற்கொண்டார்கள் என்று ராணுவ புலனாய்வு பிரிவினர் குற்றம் சுமத்தியிருந்தார்கள். இந்த விடயம் பற்றி நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். இது ஷானி அபேசகர் சொல்கின்ற விடயம் அல்ல, நான் சொல்கின்ற விடயம். இது விடுதலை புலிகள் பற்றி அந்த இடத்தில் குற்றம் சுமத்தப்பட்ட வேளையில் அதை ஆரம்பத்திலே அங்கே இருந்த மற்றொரு துணை ஆயுத குழுவினர் மறுத்திருந்தார். இல்லை, இது இஸ்லாமிய இயக்கம் ஒன்று இப்போது பயங்கரவாத இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கிற வேளையில் அடிப்படைவாத இயக்கமாக இந்த நடவடிக்கைகள் அரசாங்கத்தின் ஆதரவோடு மேற்கொள்ளப்பட்டதாக இருக்கலாம் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இப்போது ஷானி அபேசகர் குறிப்பிடுகின்றார், தங்களின் தாங்கள் சொல்கின்ற விடயங்களை வலுப்படுத்துவதற்காக இராணுவ சீருடையை அவர்கள் அங்கே மறைத்து வைத்திருந்தார்கள். எனவே அதை விடுதலை புலிகள் செய்தது போன்று அவர்கள் திட்டமிட்டு காண்பித்திருந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார். ஏப்ரல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பட்ட சந்தேக நபரை சிஐடியினர் ஆயுதங்களோடு கைது செய்த பிறகுதான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்கள் ஜஹ்ரான் ஹாசிம் குழுவினர் என்று சொல்லி தெரிய வந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். இல்லாவிட்டால் அதை வேறு விதமாக கொண்டு போயிருப்பார்கள் என்பதுதான் ஷானி அபேசகர சொல்கின்ற விடயம். ஷானி அபேசகர மற்றும் ஆரம்பத்தில் விசாரணைகளில் ஈடுபட்டோரை அரசாங்கம் சரியான பாதையில் இட்டுச் சென்று விசாரிக்க வேண்டும், இதை பற்றிய உண்மைகளை மக்களுக்கு வெளிப்படையாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மக்களது கோரிக்கை. காரணம், இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் தாக்குதலோடு தொடர்பட்டவர்களது குடும்பத்தினர் மட்டுமல்ல, அப்பாவி முஸ்லிம்கள் பல பேர் குறிவைக்கப்பட்டார்கள். ஏராளமானோர் இணையத்தில் வசைபாடப்பட்டார்கள், நேரடியாக துன்புறுத்தலுக்குள்ளாகி இருந்தார்கள், பல்வேறு அப்பாவி கைதுகள் இடம்பெற்றிருந்தன. இது காலாகாலமாக சிறுபான்மையினர் மீது இருக்கின்ற நடவடிக்கைகள். தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்திலே அந்த விடுதலை புலிகளோடு தொடர்பு பெற்ற தொடர்படாத ஏராளமான தமிழர்கள் கைது செய்யப்பட்டு இன்று வரை அரசியல் கைதிகளாக இருப்பதும், அவர்கள் மீது வழக்குகள் பதிக்கப்படாமலே தொடர்ச்சியாக சிறை வைக்கப்பட்டதும், நீண்ட காலம் சிறையில் இருந்து பல பேர் உயிரிழந்ததும் முக்கியமானது. கடத்தி சித்திரவதை செய்யப்பட்ட பல பேர், காணாமலாக்கப்பட்ட பல பேர் என்று இந்த வரிசை இருந்தது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பிறகும் அவ்வாறுதான் பல முஸ்லிம்கள் இதனால் பாதிக்கப்பட்டனர்.
அதுபோல உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நீதி நியாயம் எதுவும் கிடைக்கவில்லை. பழி எங்கேயோ பாவம் எங்கேயோ என்று சொல்வது போல இந்த நடவடிக்கைகளை Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கமானது சரியான முறையில் பொறுப்பெடுத்துக் கொண்டு சென்றால் உண்மையில் மக்களது இன்னும் பல வாக்குகள் கிடைக்கும். வரப்போன நவம்பர் பதினான்காம் தேதிக்குள் இந்த விசாரணைகள் இடம்பெற்று உண்மையான குற்றவாளிகள் காணப்பட்டால் மீண்டும் ஒரு இந்த லேண்ட்ஸ்லைட் என்று சொல்வார்கள், பாரிய வெற்றி ஒன்று ஜனாதிபதி தலைமையிலான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பது மட்டும் உண்மை. இந்த விடயங்களோடு சேர்த்து நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இந்த நாளில் உங்களுக்கு, அதாவது அதிகாலை வேளையில், நாளைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வேளையில் அவற்றால் காலை வேளையில் ஒரு முழுமையான ஆராய்வு பதிவு ஒன்றை கொண்டு வருகிறேன். தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரப்போன்ற இந்த பொது தேர்தல் இருக்கின்ற சபா ஏற்கனவே இரண்டு ஆசனங்கள் இழக்கப்பட்டு விட்டன போல தெரிகிறது. கொழும்பில் ஒன்று, யாழ்ப்பாணத்தில் ஒன்று. இதனால் நாடாளுமன்ற பரம்பலை பொறுத்தவரையில் சிங்கள பக்கத்தில் இரண்டு ஆசனங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, களுத்துறையிலும் கம்பஹாவிலும் ஒன்று. இதற்கெல்லாம் ஈடுகட்டும் விதமாக ரத்தினபுரி, கேகாலை, நுவரெலியா, கண்டி போன்ற இடங்களில் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிகரிக்க முடியுமா? அதுபோல திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய இடங்களிலும் அந்த ஆபத்து இருக்கிறது. இனப்பரம்பலின் அடிப்படையில் இப்பொழுது வாக்குகள் வழங்கப்படுகின்ற வீதம் மாறுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கான விழிப்புணர்வை உள்ளூரில் அரசியலோடு ஆர்வப்பட்டவர்கள் இல்லாவிட்டால் ஆர்வப்படாதவர்கள் ஆகியோர் சரியான முறையில் ஏற்படுத்த வேண்டும். மக்களுக்கான விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும். ஏன் வாக்கை வழங்க வேண்டும்? நாங்கள் என்னத்துக்காக வாக்களிக்க வேண்டும்? இப்போ வாக்கு புறக்கணிக்க சொன்னார்களே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் ஜனாதிபதி தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அவ்வாறு குறிப்பிடுவார்களா? இல்லைத்தானே. எனவே நாடாளுமன்ற தேர்தல் என்று வரும்போது அதிகளவான வாக்குகள் வரும்போது, தமிழ் பேசுகின்ற பிரதேசங்களில் அந்த வாக்குகள் வழங்கப்படும் போது இன்னும் அதிகமானவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக எங்கள் பிரதிநிதிகளாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இந்த நாடாளுமன்றத்தில் இடையிடையே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மாறிய எண்பத்தைந்து பேருக்கு ஓய்வூதியம் இல்லாமல் போயிருக்கிறது. காரணம், நாடாளுமன்ற காலம் முழுமையாக நிறைவடைய முதலே ஜனாதிபதியினால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இதனால் தான் பல பேர் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதை, முற்கூட்டியே கலைக்கப்படுவதை விரும்புவதில்லை. தாங்கள் மீண்டும் தெரிவு செய்யப்படுவோமா இல்லையா என்பதை அவர்களுக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதிய கொடுப்பனவு சட்டத்துக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஓய்வூதிய கொடுப்பனவை பெற வேண்டுமாக இருந்தால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஐந்து வருடங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டிருக்க வேண்டும். அதே நேரம் ஒன்பதாவது நாடாளுமன்றம் உத்தியோகபூர்வமாக வருகின்ற ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி தான் முடிவடைந்திருக்கும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம். ஆனால் அதுக்கு முன்னதாகவே ஜனாதிபதியினால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. அவர் சொல்கிறார், மக்களது விருப்பத்துக்கு அமைய அமையாத நாடாளுமன்றம், இதனால் தான் கலைத்தேன் என்று சொன்னார். எனவே ஆளும் தரப்பின் உறுப்பினர்கள் தொடக்கம் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வரை எண்பத்தைந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இப்பொழுது ஓய்வூதியம் இல்லாமல் போனது. அதேவேளை ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவர் பெறுகின்ற மொத்த ஊதிய தொகையில் மூன்றில் ஒரு பங்கு அவர்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும். எனவே ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டிருந்தால் ஒருவருக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக கிடைக்கும். இருபத்தோராயிரம் ரூபாய் தானா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது என்னத்துக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றம் செல்ல வேண்டும், எம்பி ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள்? அப்படி பார்த்தால் சம்பளம் அறுபத்தி மூவாயிரம் ரூபாய் தானா என்று நீங்கள் கேட்டால் அதுதான் சம்பளம்.
இதில் இருக்கின்ற விடயம், அந்த சம்பளத்தை தாண்டி ஏனைய கொடுப்பனவுகளுக்காகத்தான் இத்தனை அடிபாடுகளும் கிடைக்கின்ற ஏனைய சலுகைகளை பெற்றுக் கொடுத்தான் இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தே ஆக வேண்டும் என்று போட்டியும் அரசியல் பேராசையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை புரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தனியாக ஒரு நாளைக்கு நாங்கள் விரிவாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு இருக்கின்ற அந்த பெர்க்ஸ் என்று சொல்லப்படும் அந்த வசதிகள், அவருக்கு கிடைக்க போகின்ற அலவன்ஸ், மேலதிக சலுகைகள் மற்றும் இதர விடயங்கள், அவர்கள் என்ன காரணத்துக்காக நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று இத்தனை கோடிகளை, சில பேர் கோடிகள் எல்லாம் கொட்டி விளம்பரப்படுத்துவார்கள், அந்த கோடிகள் எல்லாம் கொட்டுகின்றார்கள் என்று சொல்கிறேன். இதுல இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். ஐந்து ஆண்டுகள் இருந்தால் ஒருவருக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் கிடைக்கும். பத்து ஆண்டுகள் செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மூன்றில் இரண்டு பங்கு ஓய்வூதியமாக கிடைக்கும், அதாவது நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். எனவே இதன் அடிப்படையில் தான் அவர்கள் முழுமையான ஆண்டுகளை நாடாளுமன்ற உறுப்பினராக கழிக்கும் வேளையில் அவர்களுக்கான ஓய்வூதிய தொகை இங்கே அதிகரிக்கும் என்ற விடயம் தான் இப்போது தெளிவுபடுத்த வேண்டிய விடயம். அதையும் குறிப்பிட்டிருக்கிறேன். இதேவேளை இந்த கடந்த அரசாங்கத்தின் இறுதி காலகட்டத்தில் ஜனாதிபதியாக அப்போது இருந்த ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து மதுபான அனுமதி பத்திரங்கள், மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பல பேர் பெற்றுக் கொண்டார்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்டது. ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே நேரடியாக குற்றம் சுமத்தப்பட்டது. அதுபோல வடக்கை சேர்ந்த இரண்டு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது இன்னும் சந்தேகம் நிலவுகிறது. பல பேர் நான் அந்த தேர்தல் காலத்திலே நடத்திய பேட்டிகளின் போது இந்த கேள்வியை கேட்கவில்லை என்றும் என்னிடம் கேட்டிருந்தீர்கள். உறுதிப்படுத்தப்படாத ஆதாரங்கள் இல்லாத ஒரு விடயத்தை ஒருவரிடம் கேட்பது அவரை கூப்பிட்டு வைத்து அவமானப்படுத்துவது போல, அதுபோல ஒரு குற்றச்சாட்டு போல அமையும். எனவேதான் அதை நான் ஆரம்பத்திலே கேட்டுக்கவில்லை. ஆனால் இப்போது இந்த பெயர்கள் வெளிப்படுத்தப்படும் என்று சொல்லி இங்கே இருக்கிறது. குறிப்பாக இந்த இடத்தை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான விடயமாக இங்கே இருப்பது, இந்த அரசாங்கம் சில வெளிப்படைத்தன்மைகளை கொண்டு வருகிறது. அது அரசியல் ரீதியாகவும் இருக்கலாம், இல்லாவிட்டால் அந்த விடயத்தை பொறுத்தவரையில் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிற விடயமாகவும் இருக்கலாம். மத்திய வங்கி மோசடி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், இந்த விடயங்களைப் போலவே தாங்கள் விசாரிக்கின்ற நேர்மையான வெளிப்படைத்தன்மையான விடயங்களோடு மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களது அத்தனை பேரின் பட்டியலும் தங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக இதை தெரிவித்திருப்பவர் வசந்த சமரசிங்க. ஒரு பக்கம் தேசிய மக்கள் சக்தியில் மக்கள் மத்தியில் அபிமானம் பெற்றுக்கொண்ட பல பேர் இருக்க, சிங்கள நண்பர்கள் மத்தியில் வசந்த சமரசிங்கை பொறுத்தவரையில் இவர் தேசிய மக்கள் சக்தியின் ரஞ்சன் ராமநாயக்கன்னு சொல்லி அடிக்கடி விமர்சிக்கப்படுகின்ற ஒருவர். கொஞ்சம் அதிகமாக இந்த ஸ்டண்ட் என்று சொல்லப்படுகின்ற சில மக்களை கவர்கின்ற சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அட்டென்ஷன் சீக்கராக செயற்படக்கூடிய ஒருவர். எனவே இவர்தான் இந்த வாகனங்களை பற்றிய விடயங்களையும் வெளிப்படுத்தி அந்த இருபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமல் போயின, அதுபோல இதை பயன்படுத்தியவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகளா, ஜனாதிபதியின் பிள்ளைகளா, மனைவியா, செயலாளர்களா என்றெல்லாம் கேள்விகளை கேட்டிருந்தார். அவர் சொல்கின்றார், மூன்று லட்சம் ரூபாய் முதல் நான்கு லட்சம் ரூபாய்க்கு இந்த மன்னிக்க முன்னூறு லட்சம் ரூபாய் முதல் நானூறு லட்சம் ரூபாய் வரை இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்த பல பேர் இருக்கின்றார்கள். அவர்களது விவரங்கள் தங்களிடம் இருக்கின்றன என்று இங்கே குறிப்பிடுகிறார். ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது போல அந்த முழுமையான தரப்பினரின் விவரங்கள் வெளியாகப்படும் என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இதிலே ஒரு முக்கியமான விடயத்தை நான் சொல்ல வேண்டும். இதிலே இருக்கின்ற பெரும் சிக்கல் ஒன்று இருக்கிறது. இந்த வாகன அதாவது மதுபான வரி அனுமதி பத்திரங்களை வெளிப்படுத்துகின்ற வேளையில் இருக்கின்ற பெரிய ஒரு சிக்கல், இதிலே எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக இது பெறப்பட்டது என்ற விடயங்கள் ஆவணத்திலே இருக்காது. அதை அரசாங்கம் விசாரித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம், சீரியல் நம்பரை பார்த்து கண்டுபிடிக்கலாமே தவிர மற்றபடி ஊடகங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்படுகின்ற தகவல்களில் அதை பெற்றுக்கொண்ட வர்த்தகர்களின் பெயர்கள் தான் இருக்கும். இப்போது இவர்களை நம்பி வர்த்தகர்கள் இதை பெற்றுக்கொண்டது அவர்களுக்கு பெரும் பாதிப்பாக இருக்கும் என்பது மட்டும் இங்கே உண்மை. அது எவ்வாறு இருக்க போகிறது, அவர்களது பெயர்கள் எவ்வாறு வெளிப்படுத்தப் போகின்றன, தாங்கள் இழந்த பெருந்தொகையை அந்த வர்த்தகர்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள் என்று பல்வேறு கேள்விகள் இருக்கு. எனவே இந்த விடயங்களையும் நாங்கள் தொடர்ந்து இங்கே அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இந்த இடத்துல இன்னும் ஒரு செய்தியையும் இங்கே சொல்ல வேண்டும். ஒவ்வொரு கட்சிகளும் தங்களை தேர்தல் அடிப்படையில் இப்பொழுது தயார் செய்து வருகின்றன. இந்த நாளில் ஐக்கிய தேசிய கட்சிகளிலிருந்து இரண்டு தேசிய அமைப்பாளர்கள், இரண்டு அமைப்பாளர்கள் இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து கொண்டார்கள். அதுபோல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் திலும் அமுனுகம அமுனுகம பரம்பரையைச் சேர்ந்த ஒருவர், பிரபலமான மத்திய மாகாண அரசியல்வாதி திலீப் ஜாவீரோடு சேர்ந்து கொண்டார், மௌபிம மக்கள் கட்சியில் சேர்ந்து கொண்டார். இன்னொரு பக்கம் மனோ கணேசனின் ஜனநாயக மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளராக புதியவரான, இல்லாவிட்டால் அரசியலுக்கு, நாடாளுமன்ற அரசியலுக்கு புதியவராக இருக்கின்ற கேகாலை மாவட்டத்தைச் சேர்ந்த முருகேசு பரணிதரன் நியமிக்கப்படுகின்றார். ஜனநாயக மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளராக முருகேசு பரணிதரன் நியமிக்கப்பட்டார் என்ற செய்தி இன்றைய நாளில் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டது. முன்னதாக பதவியில் இருந்த கே டி குருசாமி பதவி விலகியதை அடுத்து இன்று கொழும்பில் கூடிய ஜனநாயக மக்கள் முன்னணியின் அரசியல் குழுவினால் இந்த நியமனம் பரணிதரனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் பரணிதரன் இப்போது கட்சியின் கேகாலை மாவட்ட அமைப்பாளராகவும் பிரசார செயலாளராகவும் பதவி வகித்து வருகின்றார். அதே வேளையில் ஜனநாயக மக்கள் முன்னணியினதும் தமிழ் முற்போக்கு கூட்டணியினதும் அரசியல் குழு உறுப்பினராக பதவி வகித்து வருகிறார். எனவே தேர்தல் காலத்தை முன்னிட்டு இனி பல்வேறு இப்படியான பதவி விடயங்கள் இங்கே இடம்பெறும். அதுபோல மாற்றங்கள் கட்சிகளில் இடம்பெறும். இன்னொரு பக்கம் இன்னும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். இந்த இடத்துல யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் தமிழ் பொது கட்டமைப்பின் தனியான கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இப்போது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது தொடர்பாக நேற்று நாளில் சந்தித்து பேசிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர் இன்றைய நாளில் மீண்டும் சந்தித்து பேசியிருந்தார். ஆனால் நேற்று அவர்கள் சந்தித்து பேசியது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினராக இல்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக. இன்றைய நாளில் அவர்கள் பொது கட்டமைப்பாக சேர்ந்து பேசியிருப்பதாக தெரிகிறது. நேற்று நான் குறிப்பிட்டிருந்தேன் இரண்டு விதமான கூட்டங்கள் இடம்பெற்றது பற்றி. ஒன்று சிவில் அமைப்பினர் தனியாக, அதுபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கு வகிக்கிற கட்சிகள் தனியாக இன்று சேர்ந்து பேசியிருக்கிறார்கள். தொடர்ந்து வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எவ்வாறு சந்திப்பது என்பது தொடர்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றன. அதை பற்றிய தனியான ஒரு அலசல், ஒரு ஆராய்வு, சரியான தரவுகளோடு பேசப்படக்கூடிய விடயம் ஒன்றை தனி காணொலியாக உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இன்றைய செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை முழுமையாக எதிர்பார்த்திருக்கிறேன். இதை பற்றிய விடயங்களை தயவு செய்து கருத்துக்களாக கொண்டு வாருங்கள். அவை பற்றிய விடயங்களை பற்றியும் ஒரு உரையாடலாக நாங்கள் இங்கே கொண்டு செல்வோம். முட்டை விலை குறைந்திருப்பதோடு சேர்த்து இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தேங்காய் எண்ணெயின் விலை நூறு ரூபாயினால் கூடியிருப்பது பற்றி இனி தொடர்ந்து வரும் நாட்களில் அதை பற்றிய விடயங்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை பார்ப்போம். அரசாங்கம் இனி வரப்போகின்ற ஒரு வாரத்துக்குள் செய்து முடிக்க போன்ற நடவடிக்கைகள், ஜனாதிபதியினால் எடுக்க போன்ற நடவடிக்கைகள் ஆகியவை பற்றி ஆராய்ந்திருப்போம். நேற்று நான் சொன்ன பல்வேறு விடயங்களுக்கு உங்கள் மத்தியிலிருந்து பாராட்டும் இதை பற்றிய நன்றியும் கிடைத்தது. குறிப்பாக இப்பொழுது வெளிப்படுத்தப்படுகின்ற செய்திகளின் உண்மைத்தன்மை மற்றும் அதில் இருக்கின்ற முழுமையான விடயங்கள், நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் ஆகியவை பற்றி அதை தொடர்ந்தும் என்னுடைய செய்திகளில் விமர்சனமாகவும் விரிவாகவும் கொண்டு வர காத்திருக்கிறேன். உங்கள் பகுதிகளில் இந்த தேர்தல் குறித்து இடம்பெறுகின்ற விழிப்புணர்வுகள், அதுபோல தேர்தல் குறித்து இடம்பெறுகின்ற மாற்றங்கள் பற்றிய கருத்துக்களையும் தயவு செய்து நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸாக கொண்டு வாருங்கள். நண்பர்கள் பல பேரது கேள்விகளையும் இங்கே அவதானித்துக் கொண்டு வருகிறேன். ஜனாதிபதி ஊதியம் எவ்விடம் வந்து ஒருவர் கேட்டுக்கிறார், அதை பற்றி விவரங்களை கொண்டு வருகிறேன். அதுபோல உங்கள் பரப்புரை எதிர்கால இலங்கை வளரும் தன்மையை காட்டுகிறது. மகிழ்ச்சி. பரப்புரை இல்லை சகோதரா, அது விமர்சனம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பரப்புரை என்றால் தேர்தல் பிரசாரம் போல. யாழ் மாவட்டத்தில் இப்போது ஆறு ஆசனம் தான் உள்ளது. உண்மைதான், அது உண்மை. நேற்றைய நாளில் நான் குறிப்பிட்டிருந்தேன். ஒரு ஆசனம் யாழ்ப்பாணத்தில் குறைந்திருக்கிறது, கொழும்பில் ஒரு ஆசனம் குறைந்திருக்கிறது. அதுபோல ஆஹ் இனிய பிறந்த ஆஹ் வாழ்த்துக்கள். எனக்கு இன்று பிறந்த நாளிலே ஆஹ் மன்னிக்க வேண்டும், ஆனால் வாழ்த்து தெரிவித்திருந்தேன், பரவாயில்லை, அடுத்த பிறந்த நாளுக்கு நான் வைத்துக் கொள்கிறேன். முதல் ஒருக்கா சொன்னீங்க புதிய சட்ட திருத்தம் பற்றி இருபது இருபத்தி ரெண்டு பிளஸ் முழுமையாக தருவதாக, பிறகு உங்களுக்கு நேரம் இல்லாமல் போயிட்டு. பிரசன்னபால உண்மைதான், அது அந்த காலம். இப்போதெல்லாம் முழுமையாக சட்டமா இருக்கிறது. நாங்கள் பதிமூன்று பிளஸை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் பரபரப்பு அதை பற்றிய காலம் வரும்போது இந்த சட்ட திருத்தங்கள் ஏற்பட்ட நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட அரசியல் சட்ட திருத்தங்கள் பற்றிய விடயங்களை பற்றி முழுமையாக கொண்டு வருகிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களது விமர்சனங்கள் ஆகியன ஏற்றுக்கொள்ளப்படும். அதுபோல உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை கொண்டு வாருங்கள். அவற்றுக்கும் தொடர்ந்து வருகின்ற செய்தி தொகுப்புகளில் பதில் வழங்க காத்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.